தொழில் முடக்கம், நிம்மதி இல்லை, குழப்பம் இருக்குது, உடல் உபாதைகள், எது தொட்டாலும் நஷ்டம், அப்போ எதுவுமே நம்மளால் பண்ண முடியலையே, இப்படியே போனால் நம்ம வாழ்க்கை எதை நோக்கி தான் போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற அந்த குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு எல்லாமே அதாவது சரியான ஒரு பதில் எப்போ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்ட வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு தான் உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து அதாவது கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு. அப்போ சிம்ம ராசிக்கு வந்தால் தான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நீங்கள் நினச்சது எதிர்பார்க்கல. ஏன்னா கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாடி அர்த்தாஷ்டம சனி இருந்தது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் போராட்டம். அதனால் இந்த மார்ச் இருபத்தொம்பதுக்கு அப்புறம் அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சதுனால இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மார்ச் இருபத்தி ஒம்பதுக்கு மேலே ஆரம்பிக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டுக்கு அந்த அதிபதி நீச்சம் அடையலைன்னா நீங்கள் மார்ச் இருபத்தொம்பதுக்கு மேலே நீங்கள் ஆரம்பிச்சிருக்கலாம். கிட்டத்தட்ட இந்த இடையில இந்த ஒன்றரை மாதமாக நீங்கள் இந்த இவ்வளோ காரியம் தள்ளி போட வேண்டியதில்லை. வைகாசி மாதத்துக்கு உண்டான அதாவது மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவதுன்றது வியாழக்கிழமை அதிகாலையில் கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், அதாவது விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த உடைய வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. வைகாசி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறேங்க. அப்போ இந்த வைகாசி மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் தானுங்க. அப்போ அந்த செவ்வாய் பகவான் வந்து அவர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாத காலமாகவே கடகராசியில் போய் நீச்சம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இல்லை. அந்த உடைய பயிற்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் வந்து மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்புகிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அதாவது சிம்ம ராசிக்கு வராரு. அந்த நீச்சம் அடைஞ்சிருந்தார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரகம் அங்கே வேலை செய்யாது. அதுதான் ஜோதிட சாஸ்திரம், புரியுதுங்களா? உச்சம் அடைஞ்ச கிரகம் வந்து நல்லது பண்ணுவார், நீச்சம் அடைஞ்ச கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லது பண்ண மாட்டார். இப்போ ஒரு ஒன்றரை மாதமாக ஒரு ரெண்டு மாதமாக உங்களுக்கு வந்து பண கஷ்டம், தொழில் முடக்கம், நிம்மதி இல்லை, குழப்பம் இருக்குது, உடல் உபாதைகள், எது தொட்டாலும் நஷ்டம். அப்போ எதுவுமே நம்மளால் பண்ண முடியலையே, இப்படியே போனால் நம்ம வாழ்க்கை எதை நோக்கி தான் போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற அந்த குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு எல்லாமே அதாவது சரியான ஒரு பதில் எப்போ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்ட வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு தான் உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து அதாவது கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு. அப்போ சிம்ம ராசிக்கு வந்தால் தான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும், புரியுதுங்களா? அது வரைக்கும் நீங்கள் என்ன தான் பழமொழி சொல்கிற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணை தான் ஒட்டும். அப்போ இந்த இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு செவ்வாய் பகவான் ஒன்றரை மாதம் டைம் எடுத்துக்குவார், சரிங்களா? அப்படி பார்த்தா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வரும்பொழுது அடுத்தது வந்து கடகராசியில் நீச்சம் அடைஞ்சார், வக்கரம் அடைஞ்சு மீண்டும் மிதுன ராசிக்கு போனார், மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்பி மீண்டும் வந்து கடகராசிக்கு வந்தார், மறுபடியும் இப்போ வக்கரம் அடைஞ்சார். வக்கரம் அடைஞ்சு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் அவர் வந்து நீச்சத்தில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அதாவது ஒரு ஆவரேஜாக ஒரு ரெண்டரை மூணு மாத காலமாகவே அதாவது விருச்சக ராசிக்காரர்களுக்கு போராட்டம் மனசுக்குள்ளார. அதாவது வெளியில் என்ன சொல்கிறது, நம்ம எப்படி நடந்துக்கிறது, எப்படி பேசுறதுன்னு, அதாவது ஒரு குழந்தைக்கு நம்ம எப்படி பேசுறதுக்கு சொல்லி கொடுக்குறோமோ அந்த மாதிரி இப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு கற்றுக் கொடுக்குற இடத்துல க இப்போ உங்கள் மைண்ட் மைண்ட் செட்டு வந்துருச்சுங்க. அதனால் ஒன்றும் மைண்டு வேலை செய்யலை, சரிங்களா? இது எல்லாமே இயல்பு நிலைக்கு திரும்புறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே தான் கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? இப்படி இருக்கும்போது அதாவது ஆவரேஜாக இதுக்கு முன்னாடி முக்கியமான மூணு கிரக பயிற்சி ஆனார் இல்லைங்க பார்த்தீங்களா? சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகேது பயிற்சி. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமச்சனியே வந்திருக்கிறாரு. அப்போ அந்த பஞ்சமச்சனியே வந்ததுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நீங்கள் நினச்சது எதிர்பார்க்கல. ஏன்னா கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாடி அர்த்தாஷ்டம சனி இருந்தது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் போராட்டம். அதனால் இந்த மார்ச் இருபத்தொம்பதுக்கு அப்புறம் அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சதுனால இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மார்ச் இருபத்தி ஒம்பதுக்கு மேலே ஆரம்பிக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டுக்கு அந்த அதிபதி நீச்சம் அடையலைன்னா நீங்கள் மார்ச் இருபத்தொம்பதுக்கு மேலே நீங்கள் ஆரம்பிச்சிருக்கலாம். கிட்டத்தட்ட இந்த இடையில இந்த ஒன்றரை மாதமாக நீங்கள் இந்த இவ்வளோ காரியம் தள்ளி போட வேண்டியது இல்லை. சரிங்களா? அதனால் சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டான்றது குரு பெயர்ச்சி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு வந்து பெயர்ச்சியானார். அப்போ இந்த வைகாசி மாதம் பலன் பார்க்குறோம். அப்போ இந்த வைகாசி மாதத்துலேருந்து குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குதான்னு பார்த்தா கண்டிப்பாக நல்லா இல்லை, சுத்தமாகவே நல்லா இல்லை. காரணம் என்னென்னா உங்களுக்கு அஷ்டம குருவை வந்திருக்கிறார். அஷ்டம குருவில் நஷ்டங்களை படக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த குரு பயிற்சி. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பயிற்சி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதி வரைக்குமே குரு பயிற்சி சுத்தமாகவே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இல்லை. அந்த வகையில் பார்த்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது கண்டிப்பாக நல்லது. ஏன்னா அஷ்டம குருவில் நஷ்டங்களை பண்ணுவான்றது ஐதீகம். அதனால் குரு பயிற்சி கண்டிப்பாக நல்லா இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வைகாசி மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நடந்தது. அந்த வைகாசி மாதம் நாலாம் தேதி ரா ராகு கேது பயிற்சி நடக்கும்போது உங்களுக்கு ராகு பகவான் நாலாம் இடத்துக்கு வராரு, சுகஸ்தான ராகுவாக வராரு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட இந்த ராகு பயிற்சின்றது ஒரு எழுபது சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு அது கண்டிப்பாக நல்லது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்ம கேதுவாக வராரு. கர்ம கேதுவாக வராரு அப்படின்னா அந்த உடைய கேது பகவான் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அப்போ இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த வைகாசி மாதம் நாலாம் தேதியிலிருந்து இந்த ராகு கேது பயிற்சி நாலாம் இடத்துக்கு ராகுவும் இன்றைக்கி பத்தாம் இடத்துக்கு கேது வர்றதுனால ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சனி பயிற்சி நல்லா இருக்குது, ஆனால் குரு பயிற்சி நல்லா இல்லை. அதனால தான் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட சொன்னேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அதாவது தட்சிணாமூர்த்தியுடைய படம் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு அது வந்து ஒரு மஞ்சள் துணியில் நூற்றி ஒரு ரூபாய் இன்றைக்கி காசு கட்டி வச்சு கும்பிட்டுட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த மனப்பாரங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். சரிங்களா? மனக்கவலைகள் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஏன்னா ஒன்பது கூடையவன் வந்து பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்தில் போய் கரெக்டாக உங்கள் ராசிக்கு அதிபதி நீச்சம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக நிறைய சுப காரியங்கள் தள்ளி தள்ளி போகும். அந்த சுக்கிர பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு அஞ்சாவது இடத்துல அஞ்சாவது பாவகத்தில் இருந்தால் கூட அவர் வந்து இந்த பதினேழாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா மீன ராசியில் இருந்து இன்றைக்கி அடுத்தது மேச ராசிக்கு வராரு. அப்போ மேச ராசிக்கு வரும்போது கிட்டத்தட்ட இந்த பதினேழாம் தேதிக்குள்ளாரையே இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பேருக்கு தடையாக இருந்தவங்களுக்கெல்லாம் அப்படி ஏற்படும் போது பார்த்திங்கன்னா அந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சூரியனும் புதனும் ஒன்றா சேரக்கூடிய இந்த தருணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஹெல்த்து நல்லாயிருக்கும். அந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு பண வரவோ, ரெண்டாவது கொஞ்சம் வெளி மாநிலம் போகிறதுக்கு உண்டான பயணம், வெளி பயணங்கள் போகிறதுக்கு உண்டான ஒரு எதிர்பார்ப்போ, இல்லை தொழில் விஷயமா, அந்த பேங்கு விஷயமா, ஹாஸ்பிட்டல் விஷயமா, இந்த மாதிரி ஏதாவது போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் அப்படின்றது அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சூரியன், சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். அவர் இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதுமே அவர் ஏழாம் இடத்துல தான் இருப்பார். அதனால் பத்தாம் இட தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி அவர் வந்து கலஸ்தர ஸ்தானத்தில் உக்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக எப்படி சொல்கிறேன்னா, இப்போ இந்த உடைய காலகட்டம் இப்போ ஒரு இதுக்குள்ளார மாப்பிள்ளை பொண்ணு தவிழ்ந்து போயிட்டு இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணத்தை வரைக்கும் வந்து நின்று போயிருந்தாலும் சரி, இல்லை இதனால் தாய் தந்தைகளுக்குள்ளார வாக்குவாதம், மனச்சங்கடங்கள், மன உளைச்சல் இந்த மாதிரி ஆகியிருந்தாலும் சரி, அதனால் கண்டிப்பாக ஓரளவுக்கு அது கண்டிப்பாக நல்லாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் எப்படி பார்த்தாலுமே விருச்சக ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ குழப்பம் இருந்தாலும், எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு குறைச்சிட்டு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த அஷ்டம குருவுக்கு மட்டும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. அதாவது நான் சொல்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை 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 ஒரு ம தட்சிணாமூர்த்தியை படம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதுக்கு மட்டும் நம்ம கும்பிட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.